வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Senthilway சேனலில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு உணவை வீணடிக்காதீர்கள். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் உணவை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிற இந்த தலைப்புக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லையே, அப்படி பேச வேண்டிய அவசியம் எதுவும் இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த தலைப்பை கேட்டோன்னே, அதாவது நீங்கள் நினைக்கிற உணவை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு நினைக்கிற விஷயத்துக்கும் நான் சொல்ல போகிற உணவை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிற விஷயத்துக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். சாப்பாடை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் என்ன சொல்லுவாங்க? எவ்வளோ நமக்கு தேவையோ அதை மட்டும் சமையல் பண்ணுங்கள், அவ்வளோதான் நம்ம சாப்பிட போகிறோம். தேவைக்கு அதிகமாக ஏன் சமையல் பண்ண போகிறோம்? நமக்கு எவ்வளோ தேவையோ அதை சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். அப்படி சாப்பிடும்போது சாப்பாடு ஏன் வேஸ்ட் ஆகுது, குப்பையில் கொட்ட வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இது கரெக்டு தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஃபங்க்ஷனில் ஒரு 300 பேருக்கு சமையல் பண்ணுறாங்க. ஆனால் 200 பேர் தான் வந்து சாப்பிட்ருக்காங்க. பேலன்ஸ் 30 பேர் 100 பேருக்கு உண்டான சமையல் மிச்சமாயிடுது. ஸோ அந்த சமையலை அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதையும் வந்து அவங்க வேஸ்ட் ஆக்க மாட்டாங்க. சாலையோரத்தில் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் ட்ரஸ்ட் இந்த மாதிரி எங்கேயோ கொடுத்து இந்த சமையலை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அன்னைக்கு பொழுது சரி பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி எந்த வகையிலையுமே சமையல் உணவு வீணடிக்கப்படவில்லை அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. உங்களோட கருத்து அதாக தான் இருக்குது, அது உண்மை தான். ஆனால் இந்த பதிவில் நான் சொல்கிற சமையல், அதாவது உணவை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்துக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டே வீணடிக்காதீர்கள் அப்படின்றது தான் இந்த பதிவோட உட்கருத்து. அது என்னங்க சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டே வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, அப்புறம் சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு வீணடிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு இதை கேட்குறதுக்கு இதில் எந்த விதமான அர்த்தமுமே இல்லையே, ரொம்ப ஒரு மீனிங்லெஸ்ஸான வார்த்தையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வீணடிக்காத அப்படின்னா சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, அப்புறம் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும் அப்படிங்க சொல்கிறது ரைட்டு. இந்த பதிவை முழுசாக கேளுங்க, அதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு மனிதன் வந்து சாப்பிட்றான் அப்படின்னா ஒரு வேளை உணவு சாப்பிடும்போது அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். லிமிட்னா நீங்கள் நினச்சிக்க கூடாது அரை கிலோ தான் சாப்பிட்ணும், கால் கிலோ தான் சாப்பிடணும் அளவு, அந்த மாதிரி அளவு கிடையாது. அந்த அளவு லிமிட் என்பது வந்து ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் அவங்களோட உடம்புக்குள்ளேயே ஒரு சுருக்கமாக சொன்னால் ஒரு அலாரம் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அந்த அலாரம் என்பது ஒவ்வொரு மனிதனும் சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அடிக்கும். அந்த அலாரத்தை நம்ம எப்போ கரெக்டாக புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நிறுத்திடணும் அதோட. அதுதான் அந்த அலாரம். அந்த அலாரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி ஒபிசிட்டி ப்ராப்ளம், தொப்பை விழுகிறது, சம்மந்தமே இல்லாமல் உடம்பு குண்டாகிட்டே போகிறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த சாப்பாட்டினுடைய அளவு தெரியாமல் இருப்பது தான். அது என்னான்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு மனிதனுக்கும் உடல் பருமன், தேவையில்லாத தொப்பை, கொழுப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு 99% வாய்ப்பில்லை. அந்த அலாரம் என்ன அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வருகின்ற முதல் ஏப்பம், அதுதான் அந்த அலாரம். அந்த ஏப்பம் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதை நிறுத்திடணும். ஆனால் நம்ம சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஏப்பம் வந்துடும். தண்ணி குடித்தாலும் வரும், குடிக்காட்டாலும் வரும். ஆனால் தண்ணி குடிக்காமல் வருகின்ற அந்த ஏப்பம் மட்டும்தான் உண்மையிலேயே உங்களோட உணவு தேவை இன்று பூர்த்தி ஆகிவிட்டது என்பதற்கான அடையாளம் தான் அது. இப்போ ஒரு 10 பேரை கூப்பிட்டு நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்றீங்க, அதை வந்து நீங்கள் கரெக்டான அளவு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் எதோட நிறுத்துவீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற அந்த 10 பேருமே சொல்கிற ஒரே விஷயம், எங்கள் வயிறு எவ்வளோ கொள்ளுதோ அவ்வளோ சாப்பிடுவோங்க, அதுக்கு மேலே ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் சாப்பிட மாட்டோம், இதோட வயிறு ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா நாங்கள் சாப்பிட நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. இதைத்தான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து சட்டி நிறையா சோறு இருந்தாலும் ஒரு வேளை நம்ம சாப்பிடும் போது மதியம் இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வயிறு எவ்வளோ ஃபுல்லாகுதோ அதுக்கப்புறம் தான் நம்ம நிறுத்துவோம். சாம்பார், தயிர், ரசம், மோர் அப்படின்னு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உண்மையிலே வந்து அளவு என்பது ஒரு நபர், ஒரு மனிதன் சாப்பிடும்போது வருகின்ற முதல் ஏப்பம் தான் அந்த அளவு. அன்னைக்கு அந்த சாப்பிட்ற அந்த பொழுதுக்கு அவனோட சாப்பாடு தேவை சரியாயிருச்சு, சாப்பாடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிற அலாரம் தான் அது. ஜஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்ட உடனேயும் தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வேணால் தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 மாதம் செஞ்சு பாருங்கள். 3 வேளையும் நம்ம சாப்பிடும்போது, ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும்போது, அது எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி தான், தோசை, இட்லி, சாப்பாடு, பழைய சோறு. பழைய சோறு சாப்பிடும்போது கண்டிப்பாக பக்கத்தில் தண்ணி இருக்கணும், அது ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். இன்னைக்கு சோசியல் மீடியா உட்பட பல இடங்களில் நிறையா ஒரு தகவல் மையங்களில் நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் இந்த உணவு சம்மந்தமான ஒரு ஆரோக்கிய குறிப்பு இந்த மாதிரி போயிட்டிங்கனாலே அவங்க சொல்கிற மொதல் விஷயம், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுறோம். நீங்கள் இன்னையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவை கேட்டதுலேருந்து ஒரு 2 மாதத்துக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதோடு இந்த பதிவு முடியுதுங்க. மேலும் ஒரு வித்தியாசமான விவகாரமான ஒரு பதிவோட சந்திப்போம். வணக்கம்.